ஹாய் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வரைக்கும் லைவ் ஓடிட்டு இருந்தது. டக்குன்னு படத்துக்கு டிக்கெட் கிடைச்ச உடனே சரி ஊருக்கு வந்ததே நம்மளோட வேலை முதல் வேலையை பாருங்களேன். என்னென்னமோ வேலை யோசிச்சுட்டு வந்தோம். ஆனால் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்ததையும் படத்துக்கு வர்ற மாதிரி கரெக்டாக பிளான் அமைஞ்சு போச்சு. திடீர்னு யோசிச்சோம், லைவ் போட்டிருக்கேன், திடீர்னு யோசிச்சோம் இன்னைக்கு படத்துக்கு போனால் ஓகே நல்லா தான் இருக்குமே அப்படின்னு யோசிச்சோம். செகண்டில் வந்து பார்த்தா டிக்கெட் இருந்துச்சு. நாங்கள் நினச்சோம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸ் அப்படிங்கிறனால ஸ்கூல் லீவ் அப்படின்னாலும் டிக்கெட் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்தா கரெக்டாக டிக்கெட் கிடச்சிருச்சு.
கஷ்டப்பட்டு எடுத்தோங்க. எங்களையும் பெருமையாக பேசுங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிறாரு சாரு. பார்த்தா கிடச்சிருச்சு. ஸோ அதனால வந்ததையும் படத்துக்கு வந்துட்டோம். தம்பி விட்டுட்டு வந்திருக்கோம். தம்பி சாரிடி தங்கம், உங்களை விட்டுட்டு படத்துக்கு வந்துட்டோம். திடீர்னு பிளான் பண்ணி வந்தாச்சு. ஸோ எல்லாரும் வாங்க. விக்ரம் படம் தங்கலானா, என்ன படம்?
தங்கரான். இது காட்டுவாசி படங்க.
தங்கலான் தங்கலான் ஏதோ காட்டுவாசி படம் படமா ட்ரைலரும் கூட பா நெட்டுக்கு வர ஊருக்கு வந்தாலே ட்ரைலர்லாம் எதுவும் பார்க்கறது இல்லைங்க. டேரெக்டாக வந்தால் படம் ஓடுதா பார்த்துட்ற மாதிரி பார்த்துட்ருக்கோம்.
தங்கலான் மூவி சாங்.
ரெண்டு மூணு டைம் வந்தப்போல்லாம் அந்த படம்லாம் நல்லா தான் இருந்தது. கருடன் படம்லாம் ட்ரைலரே பார்க்கல, வந்து பார்த்தோம் படம் நல்லா தான் இருந்தது. பட் இது எப்படி இருக்கும்னு தெரியல, உள்ள போனால் தான் தெரியும். ஓகே போய் பார்ப்போம். Okay bye bye bye.